நாடா பிறப்பு முடியாதோ என கருதி நாயேன் அறத்து மொழி வினையாயில். நாடா பிறப்பு முடியாதோ என கருதி நாயேன் அறத்து மொழி வினையாயில். நாதா திருச்சபையின் ஏறாது சித்தம் என நாலாவகைக்கும் உனது அருள் பேசி வாடா மலர் பதவி தாதா என குழறி வாய்ப்பாரி நிற்கும் என்னை அருள் கூற வாராய் மனக்கவலை தீராய் நினை தொழுதுவாயேன் எனக்கெதிர் முன் வரவேணும். சூடா மணி பிரபை ரூபா கனத்தவரி தோலாசனத்தி உமை அருள் பாலா தூயா துதித்தவர்கள் நேயாயமக்கமிர்த தோழ கடப மலர் அணிவோனே. ஏடார் குழல் சுருதி ஞானாசனத்தில் மிகும் தேராள் குரத்தி திரு மணவாளா ஈசா தன புலிகை வாழ்வே சுரத்திரளை ஈடேற வைத்த புகழ் பெருமாளே. வாராய் மனக்கவலை தீராய் நினை தொழுதுவாரேன் எனக்கெதிர் முன் வரவேணும் பெருமாளே வரவேணும்.